குடியரசு தினத்தை முன்னிட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு பேருக்கு குடியரசுத் தலைவர் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஆண்டுதோறும் குடியரசு தினத்தை முன்னிட்டு காவல்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு குடியரசுத் தலைவர் விருதுகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி குடியரசுத் தலைவர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு பேரின் பெயர் பட்டியலை மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. இந்த விருதுகள் வீரதீரமாக செயலாற்றியது, மெச்சத்தக்க சேவை மற்றும் மிகச் சிறப்பான பணி என்ற வகையில் வழங்கப்படுகின்றன. அதன்படி நாடு முழுவதும் உள்ள காவல்துறை, தீயணைப்புத்துறை, பாதுகாப்பு படை வீரர்களின் வீரதீர செயல்கள், மெச்சத்தக்க சேவை, மிகச் சிறப்பான பணி ஆகியவற்றை கௌரவிக்கும் வகையில் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு விருதுகள் மற்றும் பதக்கங்கள் என மொத்தம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அறிவித்துள்ளார். அவற்றில் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு மட்டும் தொன்னூற்றி ஐந்து விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மாவோயிஸ்டுகள் ஆதிக்கம் அதிகம் உள்ள பகுதிகள், காஷ்மீர், வடகிழக்கு மாநிலங்களில் மிக துணிச்சலாக பணியாற்றி பாதுகாப்பை உறுதி செய்ததற்காக பத்தொன்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். எல்லை பாதுகாப்பு படையைச் சேர்ந்த ஐந்து பேரும் குடியரசுத் தலைவர் விருதுக்கு தேர்வாகியுள்ளனர்.